அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் இருபத்தி ஒன்பது, அதாவது இன்று சூரிய கிரகணம் நிகழப்போகிறது. அந்த நேரத்தில் சனி பெயர்ச்சியும் நடக்க போகுது. இந்த சூரிய கிரகணம் நிகழக்கூடிய தருணத்தில் sani peyarchi நடைபெறக்கூடிய பட்சத்தில் அனைத்து ராசிகர்கள் மத்தியிலையும் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது பெரிய அளவில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் குறிப்பிட்ட இந்த மூன்று ராசினருக்கு கஷ்டகாலம் ஆரம்பமாக கூடிய ஒரு காலமாக அமைய போகுது. இந்த மூன்று ராசிக்காரவங்க யார் யார், அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி முழு தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் விதத்தில் வீடியோ போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மார்ச் இருபத்தி ஒன்பது சூரிய கிரகணம் மற்றும் மீனத்தில் சனிப்பெயர்ச்சி சில ராசிக்காரவங்களுக்கு நல்லது கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த ராசி யார் யார் அப்படின்னு இரண்டு கிரகணங்கள் உட்பட பல முக்கியமான கிரகணங்கள் உடைய மாற்றங்கள் நடக்க போகுது. இதனால் பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு குறிப்பாக சொல்லணும்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி அஞ்சு மிகப்பெரிய ராசி மாற்றம் நடக்க இருக்குது. இது நாடு உலகம் எல்லா ராசி மேலேயும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். மார்ச் இருபத்தி ஒன்பதில் வருஷத்தோட முதல் சூரிய கிரகணம் வேற வருதுங்க. இதோட விளைவு கண்டிப்பாக வந்து தென்படும். அதுவும் பார்த்திங்கன்னா முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் குருவோட ராசியான மீன ராசிக்கு போகிறாரு. இதன் காரணமாக இந்த கிரக அப்படிங்கிறது இந்த மாசு இந்த ராசி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த தாக்கம் அப்படிங்கிறது வந்து குறிப்பிட்ட இந்த மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவு வந்து தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. அவர்களுக்கு கஷ்டகாலம் ஆரம்பமாக கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. அந்த வரிசையில் நம்ம முதல்ல பார்க்க போகிற ராசி மேச ராசி. மேச ராசி சூரிய கிரகணம் மற்றும் சனி பெயர்ச்சி இரண்டுமே நடக்கக்கூடிய தருணத்தில் மேச ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் இருபத்தி ஒன்பதில் நடக்கக்கூடிய சூரிய கிரகணமும் மீனத்தில் சனி பெயர்ச்சியும் சரியில்லைங்க.
சனி பயிற்சினால் மேசராசிக்காரவங்களுக்கு சனியோட சாதி சதி ஆரம்பிக்க போகிறது. இதனால் மேசராசிக்காரவங்க ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். பண கஷ்டம், உடல்நல பிரச்சனை, வேலையில் தடை அப்படின்னா எல்லாமே வர வாய்ப்புகள் அதிகபட்சமாக உள்ளது. சூரிய கிரகணம் உங்களுடைய ராசியில் இருந்து பன்னெண்டாவது வீட்டில் நடக்குது. இதனால் செலவுகளும் சற்று அதிகமாகவே இருக்கும். இதன் காரணமாக மற்றொரு புறம் தங்களுடைய டென்ஷனும் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் பொருளாதார ரீதியாக பெரு நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்குவீங்க. உங்களுடைய வார்த்தைகள் உங்களுக்கு தேவையில்லாத அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது. சுபாவமும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் விபரீதத்தை அது ஏற்படுத்தலாம். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான ஒன்று. இந்த காலம் சனி பெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணம் ஒரே நேரத்தில் நடைபெறதுனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். அதிக அளவில் பிரச்சனைகளையும் தடைகளையும் உண்டு பண்ணும். பொருளாதாரத்தில் அது ரீதியாக பணம் ரீதியாக பெரிய நஷ்டங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். எல்லா விஷயத்துலேயுமே வந்து அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமானது. இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா அப்படின்னாலும் கூட நீங்கள் அதை சமாளித்தாக வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் உஷாராகவும் இருக்க பாருங்கள். எதற்காகவும் முன்கோபப்படுவது, அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடுவதையோ முற்றிலும் தவிர்த்து கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் பலவிதமான உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. உடல் ஆரோக்கியம் ரீதியாக அலட்சியம் காட்டாமல் ஆரோக்கிய விஷயத்தில் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்கள். ஆரோக்கிய விஷயத்தில் அலட்சியமோ அல்லது தேவையில்லாத அவசரமோ வந்து கூடவே கூடாது. ஆரோக்கியத்தில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி கும்பராசிக்காரவங்க. சூரிய கிரகணமோ சனி பெயர்ச்சியும் கும்பராசிக்காரவங்களுக்கு நல்லது கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இதை பொறுத்த வரைக்குமே இந்த ராசியில் பிறந்தவங்க, அதாவது கும்பராசியில் பிறந்தவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். தேவை வேலையில் தலை தடை ஏற்படுதல், நஷ்டம் ஏற்படுறது, பொருளாதார கஷ்டம் அடிக்கடி நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கலாம். அதனால் புதுசு புதுசாக எந்த வேலையும் ஆரம்பிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய ராசியோட இரண்டாவது வீட்டில் சூரிய கிரகணம் நடக்கிறதுனால வாழ்க்கையில் நிறைய சம்பவங்கள், சவால்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களை உங்களுடைய பேச்சை கொஞ்சம் அடக்கி வச்சுக்கிட்டு சண்டையை தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று.
அப்படி பார்க்கும் பட்சத்தில் தேவை தேவையில்லை இல்லாத சிக்கல்கள் உருவாகலாம். தேவையில்லாத சிக்கலில் சிக்கி தவிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். செல்லக்கூடிய பயணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தலை அப்படின்னாலும் கூட மற்றொரு புறம் தங்களுக்கு அலைச்சலை, பொருளாதார ரீதியாக பிரச்சனையை, நஷ்டத்தையும் கொண்டு வரலாம். பயணங்களின் போது உஷாராக இருக்க முடிஞ்ச வரைக்கும் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு புதிய முயற்சிகளும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. தொழிலோ வியாபாரமோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆரம்பிக்கிறத முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்கள். அதே மாதிரி தேவையில்லாத ஆன்லைனில் முதலீடு பண்ணுறது, இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ணுறது போன்ற முதலீடு சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சூரிய கிரகணம் சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் அப்படிங்கிறது உங்களுடைய மிக பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. கவனமாக அதீத எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேண்டியது அவசியங்க. ஒன்று, எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. குடும்பம் சார்ந்த விஷயத்துலேயும் அதிக கவனத்தோடு இருங்க. குடும்பத்திலையும் கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டைகள் சச்சரவுகள் எழுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனமாக இருப்பது அவசியங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மீன ராசி. மீன ராசிக்காரவங்களுக்கு சூரிய கிரகணமோ சனி பகவானுடைய ராசி மாற்றமும் நல்ல சகுனமாக தெரியல. உங்களுடைய ராசியோட முதல் வீட்டு, அதாவது லக்னத்தில் சூரிய கிரகணம் நடக்கிறதுனால உங்களுடைய தன்னம்பிக்கை குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உடல் நல கோளாறுகள் ஏற்பட ஆரம்பிக்கும். பணம் விஷ கஷ்டம்னு உங்களுக்கு ஏற்படலாம். நீங்கள் வேலையில் தோல்வியும் ஏற்படுங்க. உடம்புல ஏதாவது பிரச்சனை வந்து தொந்தரவு கொடுத்து கொண்டே இருக்கும். அதன் காரணமாக மருத்துவ செலவுகள் ஏற்படும். பல நேரங்களில் உங்களுக்கு டென்ஷனும் கோபமும் வந்து உருவாகலாம். இந்த டென்ஷன் கோபம் அப்படிங்கிறது உங்களுடைய வீட்டில் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய பட்சத்தில் வீட்லேயும் நிம்மதி இல்லாத சூழ்நிலை உருவாகும். அதே மாதிரி சுபகாரிய நிகழ்வுகளில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய தடை தாமதம் நீ நீடிக்க தாங்க செய்யும். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா கை கூடினாலும் சில பிரச்சனைகளும் சவால்களும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அதிலும் குறிப்பாக பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை நீங்கள் அடிக்கடி எதிர்கொள்ள வேண்டியதாகவே இருக்குது. இந்த நேரம் அப்படிங்கிறது பலதரப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லை, பிரச்சனைகளையும் உண்டு பண்ணும். கூடுதல் உஷாராக செயல்பட வேண்டிய காலகட்டம்.
sani peyarchi மற்றும் சூரிய கிரகணத்தினுடைய தாக்கம் அப்படிங்கிறது பெருமளவு தங்களை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்குது. எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகமாகட்டும், நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது அவசியம். அலட்சியமோ இல்லை அவசரமோ பட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத நஷ்டத்தை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்பி அகலகால் வைக்க வேண்டாம். யாருக்காகவும் யாரை நம்பியும் நீங்கள் வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாம். வாக்குறுதிகளை வந்து கொடுக்கக்கூடிய பட்சத்தில் அதை நிறைவேற முடியாமல் தடுமாற்றமோ இல்லை பிரச்சனைகளையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். யாருக்கும் யாருக்காகவும் வாக்குறுதி கொடுக்கறத முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோட ஒரு ஒரு முன்னெச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாக மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் திகழ்கிறது. இப்போது நம்ம இந்த ராசி ரொம்பவுமே வந்து பிரச்சனைக்கு தரக்கூடியது அப்படின்றதுனால யாரும் பயந்துக்க வேண்டாம். உங்களுக்கு என்னென்ன ரீதியாக வந்து கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அவங்க அந்த எச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தாலே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கிறதுக்கான வழிகளும் அப்படிங்கிறதே கிடைக்க ஆரம்பிச்சிரும். அதனால இப்போ நம்ம ஒரு பாதையில் போகிறோம், அந்த பாதையில் போகாதீங்க, முள் வெட்டி போட்டு கிடக்குதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியா அப்படின்னு சொல்லி நம்ம மாற்று பாதையை தான் தேர்ந்தெடுப்போம். அதுக்காக அங்கேயே உட்காந்து அச்சச்சோ இப்படி முள் வெட்டு போட்டு கிடக்குருக்கே, நம்ம எப்படி போகிறது இந்த பாதையில் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு கவலைப்பட்டுட்டு நம்ம உடலையும் வருத்திக்கிட்டு மனசையும் வந்து வேதனைப்படுத்திட்டு இருக்கிறதுனால யாருக்கும் எந்த பயனும் இல்லை. அதே மாதிரி தான் ஜாதகம் அப்படிங்கிறது இப்பொழுது கிரகம் நமக்கு என்ன மாதிரி நல்லது கெட்டது செய்ய போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்றாற் போல் நம்ம அந்தந்த விஷயத்தில் கவனமாக இருந்துட்டாலே நமக்கு அந்த பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் பிரச்சனை இல்லாத வாழ்க்கையும் நமக்கு எளிமையாக கிடச்சிரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாதுங்க. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.